ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இன்னும் எத்தனாவது நாள்?
என்ன பார்க்க போறோம்?
அஞ்சாவது நாள்.
ஆமா, 5th day.
கார்த்திகை மாசம் 5th day. 5th day special என்னன்னா புட்டு.
புட்டு.
எஸ், புட்டு.
கிழங்கு புட்டா?
கிழங்கு புட்டு, ராகி மாவு புட்டு, கோதுமை புட்டுலாம் வந்து நம்ம வந்து அது எப்போ அஸ்யூஷுவல் செய்யக்கூடிய புட்டு. ஆனால் அந்த புட்டுமே எனக்கு சரியா வராதுன்னு சொல்லிடு. இது
வர வர நம்ம பண்ணிருக்கோம்.
கோதுமை புட்டுலாம் பண்ணதில்லை ஸ்ரீயப்பா. அது வந்து கொஞ்சம் பசை போல ஆயிரும்.
ஆமா ஆமா.
அது என்ன நம்ம அதை அடுத்தால பார்ப்போம். இப்போ இன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய புழுங்கரிசி புட்டு.
ம்.
வறுக்காண்டாம் எடுக்காண்டாம் ஒண்ணுமே டக்குன்னு அவிக்கணும், புழுங்கரிசி புட்டு அவிக்கலாம். அந்த புழுங்கரிசிலேயே நம்ம வந்து இன்னைக்கு வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டு ஒரு புட்டு ரெடி பண்ண போறோம்.
சத்தான புட்டு.
எஸ், சாப்பிட சத்தா சாப்பிடுவோன்ட்டு அதுக்காண்டி அரிசியை கோர வச்சு அந்த கட்டியான ஒரு காட்டன் துணியில காய வச்சிருக்கோம். இப்படி தொட்டா வரக்கூடாது, அந்த அளவு ஈரம் இருக்கக்கூடாதும்பாங்க.
ம். தொட்டால்.
இப்படி சரியா?
ஆமா.
அது உணர்ந்துட்டு இருக்கு.
ம்.
இன்னைக்கு வந்து கேரட்டு சேர்த்து ஒரு புட்டு, பீட்ரூட் சேர்த்து ஒரு புட்டு.
ம். சரி.
இந்த ரெண்டுமே என்ன கறி வச்சாலும் இனிப்பா இருக்கும் டேஸ்ட், இனிப்பு சுவை.
அது ஒரு இனிப்பு சுவை காய்கறி. ம்.
ஆனா வந்து அதை வந்து அதனாலே மேக்சிமம் யாரும் சாப்பிட மாட்டாங்க. பெரிய ஆளுகள்லாம் சாப்பிட மாட்டுக்கா, பிள்ளைங்கள அது இனிச்சு கிடக்கணும்.
ம்.
அதனால இன்னைக்கு வந்து அதை புட்டுல வச்சு புழுங்கரிசி மாவுல ஆட் பண்ணி நம்ம புட்டை வச்சு அது என்ன டேஸ்ட் இருக்கும் அதுதான் செய்து பார்த்துட்டு தான் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லணும்.
ம். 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 ம்.
ஓகே, அது கூட இன்னைக்கு நம்ம அடுத்தால ஆட் பண்ண செய்யக்கூடியது மணத்தக்காளி கீரை. நம்ம ஊர்ல அது பேர் மணத்தக்காளி கீரை.
ஆமா
ஆனா இன்னைக்கு நான் கடையில அவங்கள்ட்ட வாங்குவேன், அவங்க குட்டி தக்காளின்னு சொன்னாங்க.
ஆமா. எல்லாம் தக்காளி கீரை எல்லாம் ஒரு வகை நல்லா இருக்கும் உடம்பு.
அது எந்த அளவுக்கு தெரியும் ரொம்ப நல்லது.
வயிற்று வலிக்கெல்லாம் ரொம்ப பெஸ்ட்.
ஆனா இதுக்கு கொஞ்சம் கைப்பு உண்டு.
ஆமா,
என்ன சாப்பிட்டாலும் ஒரு லைட்டா ஒரு புளிப்பு சுவை இந்த கீரைக்கு உண்டு.
கண்டிப்பா உண்டு.
நான் வந்து அதை கழுவி கட் பண்ணி தான் வச்சிருக்கேனே தவிர அரைக்க மாட்டேன். அரைச்சா கொஞ்சம் கூட அந்த கசப்பு தன்மை வெளியே தெரியும்.
ம்.
அதுக்காண்டி இதை வந்து நெய்யில வசக்கி இன்னைக்கு நம்ம புட்டை வைக்க போறோம்.
ஓகே.
சாப்பிடக்கூடிய ஆகாரங்கள் வந்து எவ்வளவு சத்தாவும் இருக்கணும், ரெண்டாவது வேஸ்ட் பண்ணாமலும் பிள்ளைங்க சாப்பிடணும்.
சத்தா இருக்கணும். கேரட் வெட்டியாச்சு. பீன்ஸ் மிக்சியில் அடிச்சிருக்கா.
பீன்ஸ் இல்லை, பீட்ரூட் மிக்சியில் அடிச்சிருக்கோம்.
அது பீட்ரூட். பீட்ரூட் ரைட்.
இதை வந்து அரிப்பு வச்சு அரிச்சுக்கிடலாம்.
ம்.
இது வந்து பச்சையை நம்ம செய்யும்.
ம்.
இதே அவிச்ச பீட்ரூட்டாக இருந்தாலும் என்ன செய்யணும், நல்ல பேஸ்ட்டாக அரைச்சி மாவு கூட ஆட் பண்ணி அரைச்சி அதை இன்னும் கூட நல்லா இருக்கும்.
ஆமாம்.
ஓகே, நம்ம வந்து இன்னைக்கு அரைக்கலை, சாரி அவிக்காம டைரெக்டாக பச்சையாகவே அரைச்சி நான் இனி வடிகட்டிடுவேன் சக்கையை.
ம்.
அப்படி கேரட் அப்படி இல்லை, நம்ம வந்து பொடிசாக சீவியே வச்சுருக்கோம்.
ம்.
அப்புறம் தேங்காய்.
அது முக்கியம் இல்லையா?
ஆமாம், இப்போ விற்கக்கூடிய விலையில அது ரொம்ப முக்கியம். சரி, மணத்தக்காளி. இன்னைக்கு நான் எடுத்துருக்க கீரை வந்து மணத்தக்காளி. எல்லா கீரையிலுமே நம்ம ட்ரை பண்ணலாம். ஆனால் கண்டிப்பாக கீரை வந்து குக் ஆயிருக்கணும்.
ஆமாம்.
வயிற்றுக்கு பிடிக்காம ஆயிரும். கீரை தானே அது வந்து அப்படி நினைக்க கூடாது. அதனால தான் நான் கீரை ஃபர்ஸ்ட் நெய்யில வசக்கிக்கிட்டு அதுக்குள்ள ஆட் பண்ணணுன்றேன். ஏன்னா ஆஃப் குக் அதில் ஆயிரும். அப்புறம் நம்ம வேக வைக்கும்போது கூட கொஞ்சம் அது வெந்துடும். அப்போ ஃபுல்லாக வெந்து அதுக்கப்புறம் சாப்பிட்டா மட்டுமே வயிற்றுக்கு பிடிக்கும். ரெண்டாவது அதில் வந்து மெடிசின் எல்லாமே அதில் இருக்கு. மெடிசின்ல உள்ள இன்னும் எல்லாமே ரத்தம் ஊறக்கூடிய காய்கறிகள் தான்.
ம்.
கேரட்டு, பீட்ரூட்டு, அது என்ன கீரை.
ம். ஆமாம்.
சரி, இப்போ நம்ம இந்த அரிசியை வந்து பொடிக்கணும்.
ம். ம்.
பொடிச்சிட்டு பார்ப்போமா?
ரைட்.
மாவு பாருங்க.
பிரிச்சாச்சு.
ஆமாம், எப்படி புழுங்கரிசி புட்டு ஒன்றும் நம்ம பச்சரிசியை போல் வறுக்க எடுக்க ஒன்றுமே செய்ய வேண்டாம்.
ஆமாம்.
கோரை போடணும், அரிப்பில் வடிக்கணும். ஒரு 10 நிமிஷம் ஃபேனில் காய போட்டால் போதும். காய போட்டு லைட்டாக, ரொம்ப காய விட, பாதி காஞ்ச பிறகு மிக்சியில் போட்டு திரிச்சிட்டோம்னா புட்டா வச்சுக்கிடலாம், கொழுக்கட்டா வச்சுக்கிடலாம்.
இது உப்பு போடணுங்களா?
உப்பு போடணும், உப்பு போடணும். நான் வந்து கீரைக்காக வேண்டி ஃபர்ஸ்ட்டு கீரை வசக்கி வச்சிடலாம்ல, அதுக்காக வேண்டி நெய்யும் ஆட் பண்ணி, நெய் தான் ஆட் பண்ணுமான்னு கேட்டால் நெய் அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ஆமாம்.
ஆனால் கீரைக்கு கசப்பும் தெரியாது, அதுக்கு ஒரு தனி மணம் உண்டு. அதுக்காக வேண்டி தான் அதை ஆட் பண்ணியிருக்கோம். கூட வந்து லைட்டாக ஜீரகம் இருக்குல்ல, பொடிச்சு போடணும்.
ம். ம்.
இப்படி கையை வச்சு லைட்டாக இப்படி திரும்பி போட்டால் போதும், நசுக்கி போட்டாலே போதும்.
ம்.
இவ்வளோதான். போட்டுட்டு நான் அந்த கீரையில் உள்ள சீடை போடலை, தனியாக எடுத்து வச்சிருக்கேன்.
ம்.
போட்டு நல்லா வசக்கணும். லைட்டாக உப்பு போட்டோம்னா கீரைக்கு மட்டும் போட்டால் போதும். அப்படி பொத்தி அமுக்கி சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷம் வேக விட்டுட்டோம்னா
ம்.
அந்த சத்துக்கள் ஃபுல்லாக அதிலே இறங்கி ஒரு ஆஃப் குக் ஆயிடும்.
பீட்ரூட்டுக்குண்ணா ஓகே, கொஞ்சமாக தான் எடுத்திருக்கேன்.
ம். ம்.
லைட்டாக பீட்ரூட் கேரட்டுக்கு உப்பு போடாமலே அவிச்சிடலாம்.
ஆமாம்.
ஏன்னா ரெண்டு இனிப்பு சுவை. நம்ம உப்பு கொஞ்சம் கூடுதல் லைட்டாக கூடினா கூட ரொம்ப திகட்டின மாதிரி வந்துடும் வெளியில. அதனால லைட்டாக போட்டுட்டு இனி பீட்ரூட்டை வந்து வடிகட்டி தீர வேண்டியதான். புட்டு மாவு ஈர நைப்பில் இருக்கும், அதனால சேர்க்கக்கூடிய தண்ணியும் பார்த்து தான் சேர்க்கணும்.
ம்.
இந்த அந்த அதில் உள்ள ஆவிலே அது வேகுது பார்த்தீங்களா?
ம்.
எப்படி ஒரு 5 நிமிஷம் நம்ம வைக்கும்போது கொஞ்சம் உணர்ந்தால் ஆயிரும்.
ஆமாம்.
இந்த இருக்கா
ம்.
இந்த மாதிரி போதும் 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 போதும்.
பீட்ரூட் கலர் போதுமா?
டார்க் கலர்ல எல்லாம் கலருக்காக வேண்டி நம்ம வேக வைக்கல செய்யல.
ம், சரி. ஆமாம்.
நமக்கு வந்து சத்து, பிள்ளைங்களுக்கு இதெல்லாம் ரொம்ப நல்ல சத்து. ஆனா பிள்ளைங்க இப்ப சாப்பிட மாட்டேங்காங்க, அதுக்காக வேண்டிதான் நம்ம வந்து இந்த மெத்தட்ல ரெடி பண்ணியிருக்கோம்.
ஆமாம்.
ஓகேயா?
அப்போ இனி மீதி உள்ளதை குடிச்சிட வேண்டியா பீட்ரூட் ஜூஸ்.
ஆமா, பீட்ரூட் நல்லது.
நல்லது இல்லை, உடம்புக்கு நல்லது.
கொஞ்சம் தேங்காய், ஆனா பீட்ரூட் ஜூஸ் போடும்போது கண்டிப்பா கவனிக்க வேண்டியது தேங்காய் பால்ல நம்ம வந்து ஜூஸ் போட்டு குடிச்சோம்னா டேஸ்ட் நல்லா இருக்கும். இது கேரட்டுக்குன்னா
ம்.
போடணும். உப்புலாம் லைட்டா போட்டுட்டு இப்போ ஏபிசி மால்ட்டுன்னு ஒன்று இருக்குல்ல சரியாப்பா, கேரட்டு, பீட்ரூட்டு, ஆப்பிள், இதை நல்லா நம்ம இப்படி கையை வச்சு பிசையும் போதே தண்ணி ஊற்றி பிசையாண்டாம்.
ம். ஆமாம். ஈர நைப்பு இருக்குல்ல அதில்.
கேரட்டில் உள்ள நீர்ச்சத்து இருக்குங்களா,
ஆமாம்.
மாவுக்கு ஈக்குவலாக கேரட்டு எல்லாம் எடுத்து விடணும். இதை ஆஃப் பண்ணிடுவோம்னா
கீரை ஸ்மெல் வந்துட்டு.
மணம் வந்துட்டுலாம். இதை பாருங்க, நம்ம சீவி இருக்க மாதிரியே தெரியாது.
ஆமாம், கரெக்டு.
எதுக்காக கொஞ்சம் கூட நான் தண்ணியாக இருக்கேன்னா, நம்ம புட்டை அவிக்கும் போது கரெக்டாக அது வந்து கொஞ்சம் தண்ணியெல்லாம் எவாபரேட் ஆயிட்டுனா புட்டு மாவு பேட்டர்ன்லேயே வந்துடும். அதனால தான். சரியா?
ரைட்டு.
ரெண்டாவது நீ அடுத்தால நம்ம செய்யக்கூடியது வந்து வெள்ளை புட்டு.
ரெண்டு. ஆமாம், வெள்ளையை மறந்துடக்கூடாது. வெள்ளை புட்டை மறந்துடக்கூடாதுல்ல.
ஆமாம், வெள்ளை புட்டு கண்டிப்பாக வேணும்.
வெள்ளை புட்டு கொஞ்சமாக சேர்த்தா போதும். ஏன்னா எப்போ அவிக்கிறது தானே அது.
ஆமாம்
புட்டு மட்டும்தான் அவிக்கணுமான்னு கேட்டால் அப்படிலாம் இல்லை, கொழுக்கட்டையுமே இதில் ரெடி பண்ணலாம்.
ஆமாம், பண்ணலாம்.
உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணணும். தண்ணி வந்து தொளிச்சு தொளிச்சு தான் இதை என்ன செய்யணும்.
ஆக்சுவலாக உப்பு தண்ணி தான் தெளிச்சிடணும். இப்படியும் பண்ணலாம், அப்படியும் பண்ணலாம்.
உப்பு தண்ணி வந்து இப்படியும் பண்ணலாம். இது அதுதான் வறுக்காத புட்டு மாவுனால அதுல அரிசியில அந்த புட்டு மாவுல வந்து ஈர நைப்பு இருக்கும்.
ம்.
ஒரு சொட்டு போல தான் நம்ம ஊத்துறோம். இங்க பார்த்தீங்களா?
ஆமாம். ம்.
இருக்குமா?
ம்.
நம்ம அடுத்தால ஆட் பண்ண போடுறதுதான் கீரை.
ம்.
கண்டிப்பாக உப்பு சேர்ப்போம். எல்லா வகையான கீரைகளையுமே சேர்க்கலாம்.
ஆமாம்
இந்த கீரை தான் சேர்க்கணும்லாம் இல்லை. அந்த கீரையில நம்ம நெய் போட்டிருந்தோம், கீரையில உள்ள தண்ணி இருக்கும், ஆவியில வச்சு வேக வச்ச தண்ணி, நம்ம தண்ணியை ஊத்தல.
ஆமாம். ம்.
எல்லாமே நம்ம வந்து ஸ்கிப் பண்ணாம பார்த்தா மட்டுமே நம்ம எப்படி ரெடி பண்ணோங்கிறத பார்த்து செய்ய முடியுமே தவிர இதுதானே அதுதானேன்னு சொல்லிட்டுலாம் செய்ய முடியாது.
ம்.
இதெல்லாம் நல்லா டைட்டா பிசைஞ்சு விடணும்.
ம்.
இதுல எந்த எசன்ஸ் எதுவுமே நம்ம சேர்க்கல.
<laughs> ஆமாம்.
கலர் பாருங்க,
ம்.
இந்த கீரைக்குள்ள பச்சை கலர், தண்ணியே ஊத்தலை. இதில் தண்ணி ஆட் பண்ணது வந்து சாதா புட்டுக்கும் பீட்ரூட்டுக்கும் தான் அந்த ஜூஸ் ஆட் பண்ணோம். மற்றபடி கேரட்டுக்கு இதுக்கும் தண்ணியை ஆட் பண்ணலை. அதை நம்ம பிடிச்சா வந்து இப்படி இருக்கணும்.
ம்.
சரி, முடிஞ்சு.
இதுக்கு சைட் டிஷ் என்னது?
இது சைடிஷ் வந்து வெறும் பப்படம் மட்டும், சீனி கூட வேண்டாம்,
பப்படம் தான். ம்.
பப்படம் மட்டுமே போதும்.
ரெடி.
இதில் போடணும்னு சொல்லுங்க.
வெள்ளையில் இருந்தார் சமாதானம்.
வெள்ளை வெள்ளை போடுவோம்.
போட்டாச்சா? அடுத்தால தேங்காய் கரெக்டாக தானே இருக்கு. அடுத்தால
ஒரே இதாக வைக்கிறது இல்லைன்னா கலர் அப்படியா?
கலர் கலராக தான் வைக்க போகிறேன் நான்.
சரி சரி சரி.
ஆமாம்,
நான் ஒரே புட்டு நினைச்சேன். அந்த அது ஒரு மொத்தத்துக்கு ஒரு புட்டு, இதுக்கு ஒரு புட்டு.
அப்படியே கிடையாது. உங்களுக்கு அப்படியா விற்கணும்?
ஆ, நான் அப்படிதான் நினைச்சேன்.
அப்படியா விற்கணும்?
இல்லையா? சரி.
நாலு நாலு கலராக விற்கவா?
ஆமா, இல்லாட்டி இப்போ கொஞ்சம் இப்படி வைப்போம்.
இதில் அடுத்தால நம்ம க்ரீன் கலர் போடுவோம்னா.
ஆ, தேங்காய்,
சாரி, தேங்காய்க்கு அந்த மாவு எடுக்கேன் பாருங்க. நான் போட்டாச்சு. அடுத்துல carrot yellow colour, yellow இல்லைப்பா ஆரஞ்சு.
yellow, ஆரஞ்சு. இதே நிறைஞ்சிரும் போல இருக்கா?
நிறையாது நிறையாது போட்டுட்டு பீட்ரூட்.
இதுக்கு மேலே தேங்காய் வைக்கணும்.
எப்பா தேங்காய் தேங்காய் தேங்காய். சரியா வச்சிருவோமா?
ம்,
தண்ணி கொதிச்சாச்சு. இல்லைங்க வரேன், அது லூஸாக இருக்கும் கொஞ்சம்.
புரியுது.
ஆமாம், பாத்திரம் அலுமினிய பாத்திரம்ல நல்லா சுடும். இது லைட்டாக ஒரு லைட்டாக இது மாதிரி புடி இருந்தால் போதும், அதுக்காக வேண்டிதான்.
ம்
மூடி வச்சுட்டு
ம்
ஆவி வந்தோன்னே பார்ப்போமா.
ரைட், puttu ரெடி.
நான் ஒவ்வொன்றும் லைட்டாக தட்டி தான் முடியும், பார்த்துடுங்க எப்படி இருக்கு.
கலர் கலரா புட்டு.
இப்படிதான் இருக்கு.
சூப்பர். இது என்ன சாஞ்சி கிடக்கு.
கரெக்டா அந்தந்த லேயர் சாஞ்சு இல்லை. நான் வந்து அதாவது வெந்திருக்கா வேகலையான்னு தெரியும்ல சேப்பா, அதுக்காக வேண்டி லைட்டா ப்ரெஸ் பண்ணது அது விழுந்துட்டு அவ்வளவுதான். ஓகே, சூடு உடம்பெல்லாம் நல்லா தான் இருக்கு அதுக்கு.
உடம்பு சரியில்லை போல இருக்கு. சூப்பர். ரொம்ப
இல்லாட்டாலுமே அது சாஞ்சு கிடந்தாதான் அழகு. எல்லாமே நிமிர்ந்திருந்தா நல்லா இருக்காது.
சூப்பர்.
இப்படி இருக்கு. இதே மாதிரி என்ன பாருங்க, நம்ம வந்து இந்த குழல்ல வச்சு அவிச்சு நான் ரெடி பண்ணிட்டு இருக்கோம்.
இந்த
கீரை புட்டு ரெடி ஆயாச்சு. கேரட் வச்சிருக்கேன், அடுத்துல பீட்ரூட் வச்சுட்டு பார்ப்போம். நான் சேர்த்து பார்ப்போம்.
ஓகே ரைட்.
என்ன பார்க்காதீங்க, இங்கே பாருங்கள் எப்படி இருக்கு.
பீட்ரூட்டு புட்டு, கேரட் புட்டு, கீரை புட்டு.
யா,
இதுக்கு நம்ம சைட் டிஷ்
சைடிஷ் பப்படம் தான்.
இங்கே இருக்கு.
பப்படம் வச்சு சாப்பிட்டாலே போதும். இதுல இருந்து ஒரு பீஸ் பப்படம் எடுக்கணும், இதுல இருந்து ஒரு துண்டு எடுத்து வச்சு சாப்பிட்டு பாருங்க, டேஸ்ட் அப்படி அப்படி இருக்கும்.
சூப்பராக இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
அப்படி இல்லாதவங்க கொஞ்சம் தேன் சேர்த்துக்கிடுங்க. நம்ம வந்து ஆமா, எப்பவும் சொல்ல மாதிரி தான், ஒரிஜினல் தேன்ல எறும்பு வராது.
ஒரிஜினல் தேன். ம்
சரியா? லைட்டா கீரையில ஊத்தாண்டா, ஊத்தாண்டான்னு இல்லை, லைட்டா ஊத்திடுங்க, ரொம்ப எல்லாம்.
ம்.
ஓகே, இதெல்லாம் வந்து கஷ்டம்லாம் சொல்ல மாட்டேன், சிம்பிளான ஒரு வேலை தான். ஆனா செய்து திங்க கஷ்டம், செய்து திங்கிறதுதான் கஷ்டம். ஆனா செய்து தின்னுங்க. இப்ப எல்லாருமே பழைய ஆகாரங்கள்ல தான் நம்ம வந்து இப்ப கமிட் ஆயிட்டே வரோம்.
கண்டிப்பா
அதனாலதான் நானும் எங்க Vadamathi Samayalல எல்லாமே நல்ல, அதுக்காக வேண்டி 365 நாளும் நீங்க வந்து இந்த மாதிரி உள்ள ஃபுட்டு தான் சாப்பிடுவீங்களான்னு கேட்டா அப்படியெல்லாம் கிடையாது. ஆனால் இந்த சாப்பாடு சாப்பிடும்போது நான் கொஞ்சம் ஆரோக்கியமா இருப்பேன். இதே மாதிரி கடையில வாங்கிய ஃபுட்டு, இப்போ சிக்கன் பொரிச்சு இதெல்லாம் சாப்பிட்டாலும் எனக்கு உடம்பு ஒத்துக்கிட மாட்டேங்குது. ஏன்னா இந்த மெத்தட்லேயே நான் இப்ப போக பழகுனதுனால இதைதான் நம்ம விரும்புவோம்.
ஒத்துக்கிடாது, ஒத்துக்கிடாது.
இட்லி தோசை அப்படிதான் விரும்புவோம். தவிர பீஸா பர்கர் இதெல்லாம் விரும்புறது இல்லை. அதுக்காண்டி அதை மோசமான ஆகாரம்னு நான் சொல்லலை, அது ஒவ்வொருடைய டேஸ்ட்டை பொறுத்து. ஓகே, செய்து சாப்பிட்டு பாருங்க. நம்ம Vadamathi Samayalஐ ட்ரை பண்ணுங்க. ஓகே, 30 நாள் இப்ப டிஃபன் ரெசிபிஸ் தான் போடுவோம். அது வெரைட்டிஸ் வரைக்கும் நான் போடாத அவ்வளவு உங்களுக்கு கொடுக்கேன்.
ஏன்னா சாய்கோஸ் கிச்சன் அதுலேயும்
இந்த வெரைட்டிஸ் எல்லாம் நான் போட்டது இல்லை, போடலை.
போடல.
அதுல வந்து மேக்சிமம் எப்பமா ரூரலா உள்ளது போடுவோம், அது போடலாம், இல்லைன்னு சொல்லல. ஆனா வந்து இந்த மாதிரி ஐட்டம்லாம் நான் இப்ப தேடி பார்த்து நம்ம கொடுக்கறது நல்லா ஒர்த்தா கொடுக்கணும், வேல்யூபிளா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுனாலதான் இந்த புட்டை ட்ரை பண்ணி ரெடி பண்ணியிருக்கேன். டேஸ்ட் வைஸ் நல்லா இருக்கு, பார்க்க அழகா இருந்தா சாப்பிடவும் அழகா இருக்கும். ஓகே, அதுதான் நம்ம Vadamathi Samayal. கண்டிப்பா செய்து பாருங்க. செய்து பார்த்துட்டு உங்க ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இன்னொரு வீடியோல சந்திப்போம். பாய்.
பாய்.
<laughs>